ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நடந்தது, இல்லை எனக்கு எபிசோடு இன்னைக்கு தரமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நேற்று எபிசோடோட இன்றைக்கி எபிசோடு வந்து டல்லு தான் ஓவராலாக, ஓகேங்களா? ஸோ அடுத்த வாரம் இப்போ வரக்கூடிய வாரம் நாமினேஷன்ஸ் யாராக இருக்கும், கேப்டன் யாராக இருக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்ல. கேப்டன் போன வாரமே கிடையாது, இந்த வாரமும் வந்து கிடையாது, சரியா? அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன்ஸ் லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நாமினேட் செய்யப்படுவார்கள். ஏன்னா பதினாலாவது வாரம் யாரும் வந்து தப்பிக்க முடியாது. ஸோ ரயானை தவிர எல்லாரும் வந்து நாமினேஷன்ஸ்குள்ளே வருவாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ எப்படி இந்த கேமோட டைமென்ஷன் வந்து மாறப்போகுது, அதுவும் டக்கு டக்கு டக்குன்னு மாறுது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து வியந்து பார்க்கத்தான் வேணும், சரியா? சரி, இதெல்லாம் வந்து பக்கம் இருக்கட்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திங்கக்கிழமை கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. ஸோ இன்றைக்கி சாச்சனா அவர்கள் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ வார ஒரு ஒரு நாளைக்கு மூணு பேரோ ரெண்டு பேரோ உள்ளே நுழைந்து ஸோ பொங்கல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஹவுஸ் கண்டிப்பாக இருக்கும். பழைய எவிக்டான போய் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து உள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரோமோ எப்படி இருந்துச்சு, அதுதான் இன்றைக்கி கண்டென்ட்டே முழுக்க முழுக்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படம் வச்சு விஜய் சேதுபதி அவர்கள் டாஸ்க் கொடுத்து அந்த படத்தை இப்போ இருக்கிறது யார் ரீப்ளேஸ் ஆகி இது வரணும் அப்படின்றது தான் டாஸ்க். அதில் சும்மா ஃபயராக இருந்திருக்கு. எல்லாரும் முத்து மேலே வன்மத்தை கக்கியிருக்காங்க, ஓகேவா? ஸோ முழுக்க முழுக்க முத்து தான். சௌந்தர்யா முத்து அடித்து ஆனந்தி, அடுத்து ராயானும் முத்து அடித்து நம்ம ரவீந்தர் உள்ளே வரணும், அது வரணும், இது வரணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டு வச்சு ஆனந்தி வரணுன்ட்டு போட்டு வச்சுட்டு, அதே மாதிரி அருணுக்கு பதிலாக ரவீந்தர் அப்படின்ற மாதிரி காலைல பார்த்துருப்பீங்கல்ல, அந்த பேட்டர்னில் தான் இந்த டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் ஒரு பிரேக்கிங்கான பாயிண்ட் என்ன அப்படின்னா, சௌந்தர்யா வந்து சொல்லுவாங்க, முத்து வந்து கொல கொல வள வளன்னு பேசுகிறாரு, மண்டையை கழுவுறாரு அப்படின்ட்டு. அதே தான் ஆனந்திக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த குறும்படம் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே ஆனந்தியை ஒரு நாமினேஷன் பண்ணும்போது நின்று நின்று பண்ணாங்கல்ல, ஒரு சக் ஒரு இதில் நின்று அந்த சைடு வந்து அவங்க நின்றுட்டு இந்த சைடு ஒரு நின்றுட்டு ஆக்டிவிட்டி ரூம் ஒரு நாமினேஷன் நடந்ததில்ல. அதில் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பெப்ப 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 அப்படின்ற மாதிரி மண்டையை கழுவுறாங்க ஆனந்தின்னு இருக்கு. அதான் சொல்கிறேன், இதுக்கு கேம் ஆட தெரியாது, கிளாரிட்டியாக பேச தெரியாது, சும்மா ஒரு பியூட்டியை மட்டும் வச்சுட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பேசலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் முத்துவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு சின்ன ஒரு மோதல் வந்திருக்கு உள்ள அந்த விஷயமுக்கு அப்புறம் பேசியிருக்காங்க. ஸோ அது ஒரு ட்ராக். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அது ஒன்று தான் இன்றைக்கி ட்ராக், சரியா? ட்ராக்னா அது ஒன்று தான் வந்து ஹேப்பனிங், ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலேக்கு ரயானுக்கு கொடுக்குறதுக்கு உள்ளே வந்து ஜிமிக்ஸ் விஜய் சேதுபதி அப்படியே பேசிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இன்புட்ஸ், நல்லா விளையாடுங்க அப்படின்னா ஃபைனல்ஸ் வரப்போகுது, ஜாக்லின் நீங்கள் இப்படி விளையாடுங்க, முத்து இப்படி அப்படி ஆடுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அட்வைஸ் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு அங்கே டிக்கெட்டு ஃபினாலே அவரை கொடுத்துட்டு அவர் பாட்டு பேக்கப் பண்ணி காய் பாய் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார். இது ரெண்டாவது. மூணாவது எவிக்ஷன் பார்ட். அவ்வளோதானா? ஆமாங்க, அந்த டாஸ்கே ஃபோட்டோ டாஸ்கே ரொம்ப நேரம் நடந்துச்சு. டிக்கெட் டு ஃபினாலே ஒரு போர்ஷன், மஞ்சரி எலிமினேஷன் ஒரு போர்ஷன். மஞ்சரி எலிமினேட்க்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி இருக்குது அப்படின்றது. அப்போ மஞ்சரி எலிமினேஷனுக்கு கொஞ்சம் ஒரு கேம் ப்ளே மாதிரி பண்ணியிருக்காரு. அதாவது ஒன்றுமே விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளேவே அடிக்க மாட்டார்ல. இந்த விட யாரை வெயிட் பண்ணுவா, இவன் வெயிட் பண்ணுவான், அவன் வெயிட் பண்ணுவான் அப்படின்னு மாற்றி மாற்றி கேட்டு விட்டுட்டு கடைசி இது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு ஆள், பட் இது கண்டிப்பாக இவங்க வெளியே வரவங்க வெற்றி தான், வெற்றியாளர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி இனிமேல் வர போகிறவங்களும் வெற்றியாளர் தான் சொல்லி காடை காட்டி மஞ்சரிக்கு வந்து அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க, பாயாசத்தை போட்டு விட்டாங்க. ஸோ மஞ்சரி வந்து வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி. அது முடிஞ்சோடனே இந்த சர்ப்ரைஸ் சொல்லியிருக்காரு. சர்ப்ரைஸ்னால் நாளைக்கு வந்து கண்டஸ்டன்ஸ் வராங்கிறத சொல்ல ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டார். ஸோ இனிமேல் ஃபியூச்சர் இப்படி தான் வந்து போக போகுது. ஸோ உள்ளே வந்து கண்டஸ்டன்ஸ் அப்படியே கலமல கலமல கலமரன்னு கலவரம் பண்ணி வேற லெவலில். ஏன்னா எப்பயுமே இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் ஏழு பேர் அப்படி தான் இருப்பாங்க. இப்பயும் இருபது பேர் பட பட படன்னு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா தெரியும் இருபது பேர்கிட்ட இருப்பாங்க. அதெல்லாம் முடித்து சமைச்சு எல்லாம் முடித்து அடுத்த வாரம் போகிறக்குள்ளேயும் பெட்டி எடுத்துகிட்டு போகிறக்கு வெளியே போயிட்டா நல்லா இருக்குன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பெட்டி எடுத்துகிட்டு போகிறான்னு போயிடுவேன். அதுக்கடுத்தும் வந்து பொங்கலுக்கு வருவாங்க பன்னெண்டு பேர். ஸோ மொத்தமாக தாங்க போகிறாங்களாம். பயங்கரமான அப்டேட்டாக இருக்குல்ல. அவ்வளோதாங்க. ஸோ நாலு போர்ஷன் தான் இன்றைக்கி சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் வேறு எதுவும் நடக்கலை அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.